Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hanger collections தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த hanger collections தான் நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சாரி எந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கோ வீடியோட எண்டில் உங்களுக்கு எனக்கு பிடிச்ச சாரி நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரி கலெக்ஷன்ஸாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பூனம் சாரீஸ். ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் பூனம் சாரீஸ். இதெல்லாம் வந்து அந்த உங்களுக்கு கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பூனம் சாரீஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப நெரு நெருன்னு இல்லை, சாஃப்டாக அந்த மார்பிள் ஷிஃபானாக இருக்குல்ல, அந்த மாதிரி மார்பிள் பூனம். ஸோ இதெல்லாம் பாருங்கள். அக்கா, இது என்ன பூனம்?
இது வந்து சிஃபான்.
ஷிஃபான் பூனம். இது இது நெரு நெருன்னு இருக்குல்ல, இது அதான் ஷிஃபான் பூனம் தான்.
அதுவும் அதோட
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ எல்லாமே இதில் வந்து மிக்ஸ்டாக தான் இருக்குது. எனக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு. ஸோ பிடிச்ச சாரீலாம் நம்ம எடுத்து வச்சுட்டு வீடியோட எண்டில் நம்ம ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து குவாலிட்டி நல்லா இருக்கணும், பார்த்தோன்னே பிடிச்சிருக்கணும், அவ்வளோதான் என்னோடய க்ரைட்டீரியா. ரேட்டை பற்றி யோசிக்கல. ஸோ பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். ஃப்ளாரல் டிசைன் இருக்கிற மாதிரியான சாரீஸும் இருக்குது, இந்த மாதிரி ட்ரெண்டியான சாரீஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் பிளாக் பேக்ரவுண்டில் இருக்குது, இல்லை மல்டி கலரில் வர மாதிரியான சாரீஸ். டார்க்கர் ஷேட் பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா பார்டர்லெஸ் சாரியாக கொண்டு வந்திருக்காங்க. த்ரீ எயிட்டி ஃபைவ் தான். ஸோ இதெல்லாம் லோ ரேஞ்ச் பூனமும் இருக்குது பாருங்கள். ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் இல்லை, த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸும் இருக்குது. ஸோ இதெல்லாமே சாரீ ஃபுல்லாமே ஒரே கலரில் வர மாதிரியான பேட்டர்ன். இது வந்து ரேட் பார்க்கலாம், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான். ஸோ இதில் இன்னொரு கலரும் இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஒரே பேட்டர்ன், இதெல்லாம் அப்படி ஒரே செட்டுங்க. இதில் கலர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து பாந்தினி சாரீஸ். ஸோ இது வந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீஸ். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ், பாந்தினி டிசைனில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ இந்த சாரியும் நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்துகிட்ருக்கோம். வீடியோட எண்டில் வந்து எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அதை நான் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்க சாரீ எல்லாமே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து மெஹந்தி டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோன்டு கலரில் இருக்கக்கூடிய சாரீ ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இருக்குது. ஸோ அதிலே வந்து இன்னொரு கலரும் இருக்குது பாருங்கள். இந்த சாரீ நம்ம ஏற்கனவே இப்போ பார்த்தோம். அதிலே வந்து ப்ரௌன் ஷேடட். ஸோ இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ, டார்க் ப்ரௌன். ஸோ இதுவும் ஃபோர் not five ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ. சிங்கிள் டோண்டும் இருக்குது, டபுள் டோண்டும் இருக்குது. ஸோ இதெல்லாம் லைட் ஷேடில் இருக்குது, லீஃபி டிசைன் வர மாதிரியான கலெக்ஷன். ஸோ இது ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குது. த்ரீ எயிட்டி ஃபைவ் தான்.
ஸோ நான் எடுத்து வச்ச சாரீக்கு மேலே வச்சுட்டாங்க. ஸோ அடுத்து ஃபுல் பிங்க்கில் வர மாதிரியான சாரீ, இதுவும் த்ரீ எயிட்டி தான். இதுவும் நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பூனம்லேயே. ஸோ பூனம்லேயே எல்லா ஸ்டஃப்பும் இருக்குது. ஷிஃபான் பூனம், மார்பிள் பூனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூல் பூனம் எல்லாமே இருக்குது. இது கலர் நம்ம ஃபேவரட் கலர் த்ரீ எயிட்டி தான். பட் பார்த்தோன்னே எனக்கு அட்ராக்டிவாக இல்லை. அதுக்கு இது கூட எனக்கு பார்த்தோன்னே அட்ராக்டிவாக இருக்குது. பட் இதிலே வந்து நம்ம பிங்க் எடுத்து வச்சிட்டோன்றனால நான் எடுக்கல. இதிலே கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு இருக்குது, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச பிங்க், அது ஒரு பிங்க், இது ஒரு பிங்க்கு. ஸோ அது ஒரு மாதிரி லாவெண்டரிஷ் பிங்க், இது dark pink. So dark pink கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஸோ இது ஒரு பேட்டர்ன், இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. இது பாந்தினி பேட்டர்ன். ஸோ இது மெஹந்தி பேட்டர்ன். ஸோ இது ஒரு ஃபுல்லாக கொச்ச கொச்சன்னு இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டர் வர மாதிரியான சாரீஸும் சரி, இந்த மாதிரி இதெல்லாம் பார்டர் கான்ட்ராஸ்ட்டாக வருது பாருங்கள். இது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டீன் ருபீஸ். எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ இந்த கலர் செம்மையாக இருக்குல்ல, டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு கிரே, ஃபோர் ஃபிஃப்டீன் ருபீஸ். எனக்கு இது செட் அப்படியே பிடிச்சிருக்கு. ஸோ இந்த செட் அப்படியே நம்ம பார்க்கலாம். இது அப்படியே செட் கலெக்ஷன்ஸ், நாலு சாரியுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதில் வந்து ப்ளூ, பிங்க், எல்லோ, ஆரஞ்ச், இது நாலுமே நல்லாயிருக்கு. தனியாக நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஹேங்கர் செட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மோஸ்ட்லி பார்த்துட்டோம். இதெல்லாம் நல்லா ட்ரெண்டியாக வர மாதிரியான டிசைன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கூல் பூனம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்து எடுத்து வச்ச சாரீஸ் இதுதான். ஸோ இந்த வீடியோவில் நான் எடுத்து வச்ச சாரீ இதுதான், பார்க்கலாம். Three eighty rupees, three eighty five, four fifteen, four fifty, three ninety five, four twenty five. So இதுதான் வந்து பூனம் சாரீஸ் இந்த ஹேங்கர் செட்டில் நான் எடுத்தது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி காட்டலாம். காட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ பார்க்கலாம்.
அக்கா கார்த்திஸ் அக்கா.
சும்மா காட்டுங்க, உங்களை எடுக்கல, சாரீ மட்டும் தான் எடுக்கிறேன். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே நல்லா இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது. ஆ ஸோ ஒரு லைட் ஷேட் பார்த்தோம். அடுத்து ஒரு டார்க்கர் ஷேட் பார்க்கலாம். டார்க்கர் பிளாக் பேக்ரவுண்டில் பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளாக் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த சாரீ பிடிக்கும். இது வந்து ப்ளவுஸு பிளாக்ல வந்துடுது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வருது. ஓகேப்பா. ஸோ அடுத்து வந்து ஒரு brown shaded dark brown. So ப்ரௌனில் வந்து ரெகுலராக நமக்கு வந்து சாரீஸ் அமையாதுங்க. ஸோ இன்றைக்கி ப்ரௌன் பார்த்துடலாம். ஆ இது ப்ளவுஸு.
அதுதான் சரி அவ பழகட்டும்னு நான்
ஸோ இது வந்து ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து முந்தான
முந்தானே.
சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வருது. ஓகேக்கா. ம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஒரு டார்க் வயலட்டில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ டார்க் வயலட்டில் வித் பிங்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ டார்க் வயலட் பேக்ரவுண்டில் பிங்க் முந்தான, பிங்க் ப்ளவுஸ் வந்துடுது, பிங்க் பார்டர் வந்துடும். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, டபுள் சைடு பிங்க் பார்டர் வந்துடும்.
மாலதி கேட்க தெரியுமா? ஆ, இந்த கஸ்டமர் கேட்குறாங்க, வேற யாரும்.
ஸோ அடுத்து ஒரு சிங்கிள் டோன்டு சாரீ பார்க்கலாம். லைட் ஷேடில் இருக்கக்கூடிய சாரீ த்ரீ எயிட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து முந்தானை. அதே கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஆ ஓகே, முந்தானை நல்லா காட்டுங்க. இதுதான் முந்தானை. ம். ஸோ அடுத்து பிங்க் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை. இந்த சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இந்த மாங்காய் பேட்டர்ன் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.